வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடை வழங்க கோரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் அண்ணா சிலை அருகில் வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாமக மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் பெரும் வாரியாக உள்ள வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், இட ஒதுக்கீடு சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் கேட்ட தரவுகளை ஆயிரம் நாட்கள் கடந்த நிலையில் இது குறித்து திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. எனவே உடனடியாக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உச்சநீதிமன்றம் கேட்ட தரவுகளை உடனே வழங்கி வன்னியர் இன மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி திமுக அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். வன்னியர் ஓட்டு இனிக்குதா, இட ஒதுக்கீடு மட்டும் கசக்குதா எனவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பு தலைவர் டி எம் டி திருமாவளவன், மாநில மாணவர் சங்க செயலாளர் கொடுங்கூர் ஆளவந்தார், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் அசோகன், வன்னியர் சங்கம் மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ், மாவட்ட தலைவர் ராமசாமி உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மற்றும் வன்னியர் சங்கத்தை சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் வேல்முருகன்.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா, இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று அரியலூர் நகரில் அண்ணா சிலை அருகே தமிழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன போராட்டத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த போராட்டமானது பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடுக்கான போராட்டம். இது தரும் வரை தொடர்ந்து எங்கள் போராட்டம் நடைபெறும். ஓபிசி ஓப்பன் காம்படிஷனில் கூட நாங்கள் பத்து சதவீதம் இப்போ முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வன்னியர்கள் வந்து அறிவு சார்ந்து நல்லா திறன்பட பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது வந்து தமிழக அரசு எப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து எங்களுக்கு தடை இல்லை, சட்டசபையில் இந்த சட்டம் ஏற்ற தடை இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அதுக்கான விடை எங்களுக்கு தெரியல. அதுக்கான போராட்டம் தான் இது. கிராமத்தில் பழமொழி ஒன்று இருக்கும், பத்துக்கு பத்து நூற்றி பத்து, நம்ம படையாச்சுரா பத்தை ஒதுக்குடா அப்படின்ற ஏமாத்து கதையாக தான் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வன்னியர்களை வஞ்சி வஞ்சி கொண்டு இருக்கிறார்கள். ஆதலால் இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் அனைத்தும் தரும் வரை எங்கள் மருத்துவர் ஐயா சின்னையா வழியில் தொடர்ந்து நடக்கும். இது சம்பந்தமாக எந்த எந்த அமைச்சராக வேணாலும் எங்கள் சின்னையா அவர்களை வெட்ட வெளிச்சத்தில் வெட்ட வெளியில் விவாதத்துக்கு தயாராக உள்ளார்கள். நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி.